முதல் மாத கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பத்தை எவ்வாறு உறுதி செய்யலாம்? மாதவிடாய் தவறுவதன் மூலம், இரத்தத்தில் கர்ப்ப பரிசோதனை செய்யலாம். சிறுநீரில் கர்ப்ப பரிசோதனை செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பத்தின் முதல் மாத அறிகுறிகள்: மாதவிடாய் தவறுவது, மார்பகங்கள் மென்மையானது, தசைப்பிடிப்பு, அதிக சிறுநீர் கழித்தல், சோர்வு சோர்வு, குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். கர்ப்பத்தின் முதல் மாத பற்றிய சில தகவல்கள். கருமுட்டை வெளியிடப்படுவது பத்து முதல் பதினேழு நாள்கள் இருக்கும். பெலோப்பியன் குழாயில் பயணிக்கும் போது கருத்தரித்தல் ஏற்படலாம். கருத்தரித்தல் பிறகு நஞ்சுக்கொடி எச் சி ஜி ஹார்மோனை உற்பத்தி செய்ய கிட்டத்தட்ட ஏழு முதல் பதினோரு நாட்கள் ஆகும். கர்ப்பத்தின் வாரங்கள் நாற்பது, அதாவது இருநூத்தி எண்பது நாட்கள் ஆகும். கர்ப்பிணி பெண்கள் முதல் மாதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள்: காய்கறிகள், முழு தானியங்கள், பழங்கள், கீரை வகைகள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் மருத்துவரின் பரிந்துரையின்படி ஃபோலிக் அமில மாத்திரையும் எடுத்துக்கொள்ளலாம்.